இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேசராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி, செவ்வாய் சிம்ம வீட்டிலிருந்து செய்யும் அற்புதங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். உங்கள் ராசி அதிபதி வேறு, உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் கேதுவுடன் இணைகிறார். ஞானம் பிறக்கும் காலம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் தான் நிறையா விஷயங்கள் புரியும், புரியப்படும். எது சரி எது தவறு, எப்படி செஞ்சுருக்கணும், எப்படி செஞ்சால் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும், இல்லை எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு பிளானிங் வருது. சனி பகவான் பன்னெண்டுலேருந்து வக்ரம் பெறுகிற நிலைமையே இருக்கும். உங்கள் ராசியில் சுக்கிரன் இருக்கார் ஆரம்பிக்கும் போது, அப்புறம் ரெண்டாம் வீட்டுக்கு சுக்கிரன் வந்துடுவார். மேசத்தில் இருந்து பார்க்கும்போது நாலாம் வீட்டில் சூரியன் வலும் நிலை உண்டு. அப்போ நிறைய பிளானட்ரி மாற்றங்கள் வேணும். உங்கள் ராசிக்கு ஏழு ரெண்டுக்குரியவர் ரெண்டாம் வீட்டில் சூப்பராக இருக்கார். வருமானம் அதிகரிக்கிற நேரங்கள். என்னென்ன கடுமையாக உழைக்கணும், உழைப்புக்கேற்ற வருமானங்க. சார் கொஞ்சம் தூங்க கூட நேரம் இல்லைம்பாங்க, ஆனால் வருமானம் இருக்கும். குடும்பம் ஹாப்பியாக இருக்கும். குடும்ப நவ குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கிற காலகட்டங்கள். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேசராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி, செவ்வாய் சிம்ம வீட்டிலிருந்து செய்யும் அற்புதங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். உங்கள் ராசி அதிபதி வேறு. முதல்ல செவ்வாய் என்ற ஒரு கிரகம் தாங்க மங்களகாரகன், வீடு மனைக்கு அதிபதி, நிலம் இவர் தான், விவசாயம் சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனங்கள், மோட்டார் துறைகள், இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள், உடலில் இருக்கும் இம்யூனிட்டி பவர் இவர், வீட்டில் இருக்கிற கரண்ட்டு, இதெல்லாம் செவ்வாய் சொல்லும். செவ்வாய் ஒரு ஆண் ஜாதகத்தில் கரெக்டாக இல்லைன்னா அவர் வீரியஸ்தானம் சம்மந்தப்பட்டாலே கேள்விக்குரிய ஆரம்பிக்கும். அப்போ ஒரு மூன்றாம் இடமும் செவ்வாயும் பாதிக்கப்பட்டால் யூனிஃபார்ம் தொழில், சார் நாங்கள் அதிகார பதவியில் போகணும், ஸ்போர்ட்ஸில் போகணும், இத்தனைக்கு இந்த அதிபதி இருக்கார். இவர் இந்த ரா இந்த காலகட்டத்தில் கேதுவோடு இருக்கார். அப்போ உங்களுக்கு ராசி அதிபதியாக இருந்து என்னென்ன செய்ய போகிறான்னு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் கேதுவுடன் இணைகிறார். ஞானம் பிறக்கும் காலம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் தான் நிறையா விஷயங்கள் புரியும், புரியப்படும். எது சரி எது தவறு, எப்படி செஞ்சுருக்கணும், எப்படி செஞ்சால் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும், இல்லை எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு பிளானிங் வருதுங்க. இந்த செய்யும் செயலில் எது எதுக்கெல்லாம் இன்வால்வ் ஆகணும்னா ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயம், வேலை செய்கிற இடத்துல இருக்கிற இது, தொழில்துறையில், அதை விட ஒரு சின்ன ஒரு வம்பு வழக்குகள் இருக்கும், அதை எப்படி டேக்கிள் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தோணும். நான் நிறைய பேர் இந்த செவ்வாய் பயிற்சியில் லாயராக இருக்கிறவங்க, ஆடிட்டருக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. லாயர், ஆடிட்டர், இந்த சினிமா சம்மந்தப்பட்ட இந்த எடிட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபாரினுக்கு ட்ரை பண்ணுறவங்க இப்போ முயற்சி பண்ணலாமா? மேசராசிக்காரங்க உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும், வெளியூர் மாநில வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த அளவுக்கு சொல்லிட்டு போகலாம். ஒரு டாபிக் வைஸாகவே பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் தெளிவாக உங்களுக்கு புரியும். இந்த நேரத்தில் உங்கள் இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் சனி பகவான் பன்னெண்டுலேருந்து வக்ரம் பெறுகிற நிலைமையும் இருக்கும். உங்கள் ராசியில் சுக்கிரன் இருக்கார் ஆரம்பிக்கும்போது, அப்புறம் ரெண்டாம் வீட்டுக்கு சுக்கிரன் வந்துடுவார். மேசத்தில் இருந்து பார்க்கும்போது நாலாம் வீட்டில் சூரியன் வலும் நிலை உண்டு. அப்போ நிறைய பிளானட்டரி மா மாற்றங்கள் ஏற்படுது. அத்தனையும் காம்பினேஷனில் தான் சொல்ல போகிறோம். முதல்ல திருமணம் என்ற ஒரு சுப நிகழ்ச்சி உண்டு. திருமண காலகட்டம் வந்தாச்சு. திருமணத்துக்குண்டான கால வெகு விரைவில் சுப நிகழ்ச்சிகள் இன்றைக்கு நடைபெறும் காலகட்டமாக இருக்குது. மங்களகாரங்களோட கேது பகவான் இருக்கும்போது என்ன பண்ணால் ஒரு சேஃப்டிக்கு ராகு கேது பரிகாரம் நீங்கள் பண்ண வேண்டிய கொஞ்சம் ஜாதக ரீதியாக நிச்சயமாக பண்ண வேண்டிய உண்டு. ஏன் மேரேஜ் பற்றி சொல்கிறேன் சார்? ஆனி மாதம் ஆடி மாதம் அட்லீஸ்ட் போய் பொண்ணு வரனே பார்த்துட்டு வந்துருங்க, மாப்பிள்ளை பொண்ணையாவது பார்த்துக்கங்க, அப்புறம் முடிவு எடுத்துக்கலாம். அப்போ வரன்களை சந்திக்க ஒரு முடிவு ஏற்படுத்திக்க காலகட்டமாக வந்தாச்சு. சுப செய்தி, பார்ட்னர்ஷிப்பில் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பேன்ஷன் உண்டு. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ திருமணம் பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தம் பார்த்தாலும் கட்ட பொருத்தங்கள், மேரேஜ் எங்கே வைக்கணும், அந்யூன்யம் உண்டா, குழந்தை பிறப்பு உண்டா, பின்னாடி தொழிலாக வளர்ச்சியாக, இப்படிங்க பல ஆங்கிளில் பார்க்கணும். அதெல்லாம் பார்த்துட்டு பண்ணிக்கோங்க. ரைட் சார், பொருளாதாரம் எப்படி இருக்கும் சொல்ல வேணும். உங்கள் ராசிக்கு ஏழு ரெண்டுக்குரியவர் ரெண்டாம் வீட்டில் சூப்பராக இருக்கார். வருமானம் அதிகரிக்கிற நேரங்கள் என்னென்ன கடுமையாக உழைக்கணும், உழைப்புக்கேற்ற வருமானங்க சார். கொஞ்சம் தூங்க கூட நேரம் இல்லைம்பாங்க, ஆனால் வருமானம் இருக்கும். குடும்பம் ஹாப்பியாக இருக்கும். குடும்ப நவ குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கிற காலகட்டங்கள், வளர்ச்சி உண்டு, செல்வ நிலை உண்டு. குடும்பத்தில் புது நபர்கள் வருகிற உண்டு. சொந்த பந்தம்லாம் வந்துட்டு போகிற நேரம் ஒரு கிஃப்ட்டு கிடைக்குங்க. இதை பாருங்கள், இது கிடைச்சா இந்த பார்த்தவங்க கூட கமெண்ட் பண்ணுங்கள். கிஃப்ட் இப்போ தான் ஒன்று வந்திருக்கும், இல்லை வரப்போகுது. ஆமாம், ஒரு கிஃப்ட்டு வந்தது, ஒரு ஆன்லைன் கிடச்சிது ஓ அப்படின்னு ஒரு மிராக்கள் நடக்கும். ரைட், உங்களுக்கு பேச்சு இனிமையாக இருக்குது. இந்த நேரத்தில் கொஞ்சம் ரொமான்டிக் பேச்சு, அறுபது வயது எழுபது வயது பேச்சு ரொமான்டிக்காக இருக்கும், கவித்துவமாக இருக்கும், மேடை பேச்சு, இந்த மாதிரிலாம் வருகிற காலகட்டம். நானே என்கரேஜ் நிறைய பேருக்கு பண்ணியிருக்கேன். இப்போ அதோட முக்கியமாக இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் சூப்பராக இருக்குங்க. ஏதோ எழுத்து சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் வேலை இருக்குது, ஒரு சில திருத்தம் பண்ண வேண்டியது இருக்குது, இன்னொரு பக்கம் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு அப்ளை பண்ண போகிறேன், இப்போ டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் இருக்குது. ஆதார் பேன்லேருந்து எதாவது ஃபோன் நம்பரில் மாத்திரம் மாற்றிக்கங்க. வேலை சம்மந்தப்பட்ட இடத்துல வளர்ச்சி உண்டு, வேலையில் அங்கீகாரம் உண்டு சார். ஒரு இப்போ தான் கௌரவ பதவிகள் கிடைக்கும். ஒரு ரீசெண்டாக தான் உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு ப்ரொமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட் உண்டு. இப்படி வராதவங்களுக்கு வருகிற காலகட்டமாக இருக்கும். Bestest time. இந்த செவ்வாய் கேது அந்த காம்பினேஷன் தான் கொஞ்சம் கிரிட்டிக்கல். எப்படி நான் மதுன் மேலே போன மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ரொம்ப பேசி ரொம்ப கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக விட்டு கொடுத்து போயிடணுங்க. உங்களுக்கு நேரம் மத் நல்லா இருக்காது, ஆனால் பட் இந்த மற்றவங்களை டீல் பண்ணுற முறைகள் ரொம்ப கசங்கி கசக்கி பிழிஞ்சிருவீங்க. கொஞ்சம் ரிலாக்ஸாக விட்டு கொடுத்தாங்கன்னா கால சூழ்நிலை மாறும்போது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிற காலகட்டம். அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும். வம்பு வழக்குகளை காம்ப்ரமைஸ் ஆகிறது பெட்டர்.
ரொம்ப நாளாக தீர்க்க முடியாத பிரச்சனைக்கு பேச்சுவார்த்தைக்கு வர வந்தால் லாயர் மூலம் தான் டீல் பண்ணி சால் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது. ஒரு பிரச்சனைக்கு தீர்வு இருக்கிற காலகட்டங்கள். இந்த நேரத்தில் போயிட்டு ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணக்கூடாது. நிறைய பேர் காதல் காதல் சம்மந்தப்பட்ட விவரங்களில் இருக்கும் சிக்கலை தீர்க்கும் காலகட்டம். நிறைய பேர் லவ் மேரேஜ் சம்மந்தப்பட்டது, லவ் அதெல்லாம் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணுறது. குழந்தை பிறப்புக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணுறாங்க நிறைய பேர். ட்ரீட்மெண்ட் இந்த மாதம் நான் ட்ரை பண்ணலாம். ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ரோக்ரஸ் நடக்கிற மாதிரி இருக்குது. அதன் மூலம் உங்களுக்கு குழந்தைக்கு ஒரு நல்ல சுப செய்திகள் வருகிற காலகட்டம் உண்டு. ரைட். இப்போ உங்கள் ராசிக்கு ஒன்பது ப பன்னெண்டுக்குரியவர் மூன்றில் இருக்கார். ஒன்பதாம் வீட்டை பார்த்து வலுப்படுது. ஆன்மீகம், கோயில்கள், கோயில் குளங்கள் போகக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. தொழிலில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு பண்ண பண்ணி தொழிலில் வளர்ச்சி உண்டு. தொழில் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. ஒரு சில விஷயங்கள் ரிப்பீட் ஆகுதுங்க. ஸோ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு பொருளை சேல்ஸ் பண்ணிங்க, திருப்பி வந்து கொடுத்துட்டு மாற்றிட்டு போவாங்க. இல்லை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதை ரிட்டர்ன் கொடுத்துட்டு திருப்பி வாங்கணும். இந்த டிரான்சாக்ஷனில் கொஞ்சம் கவனிக்கணும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க மட்டும். அதனால் பணம் முழு பணம் வாங்காமல் இல்லை சம்ம ப்ரூஃப் இல்லாமல் தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கூடாது. இப்போ கொடுத்தா வராது. கொடுத்த பொருளே ரிட்டர்ன் வருது, கா காசு வாங்கின பொருளே ரிட்டர்ன் வர்ற நேரம். பிஸ்னஸில் மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டிய காலகட்டம். ஏங்க எங்களுக்கு மட்டும் அப்படின்னு என்னங்க பண்ணுறது? கோச்சாரத்தில் சனி பகவான் பன்னெண்டில் வக்ரம் பெற்று போகிறதுனால வெளிநாடு வெளி மாநிலம் சன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்லாம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த போர் திருத்தங்கள், ஈரான் நிறைய ட்ரை இம்போர்ட் எக்ஸ்போர்ட், அந்த கொரியர் சர்வீஸ்லாம் கொஞ்சம் பிளாக் ஆகி நிற்கும். அது இயற்கையாகவே நிற்கும். அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அதனால் இந்த பிஸ்னஸ் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க கவனம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட். சரி, அப்போ பிஸ்னஸில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஹெல்த் வைஸ் ஹெல்த் வைஸ் பெட்டராக தான் இருக்குது. ஹெல்த்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா சித்தா சம்மந்தப்பட்டது ஒன்றும் இல்லாததுக்கெல்லாம் போய் டாக்டரை பார்க்குற நேரமாக இருக்கும். நீங்களே பாதி டாக்டர், பாதி லாயர், பாதி ஜோதிடராக மாறி மாறி மாறிடுவீங்க. பட் நாலேஜ் வைஸ் பெட்டர் தான். சரி, இப்போ வயதானவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த கால் சம்மந்தப்பட்ட மூட்டு சம்மந்தப்பட்ட தொந்தரவு அது மட்டும் க்யூராக கொஞ்சம் பாருங்கள். ஒரு சிலர் இந்த ஹார்ட் சம்மந்தப்பட்டது நிறைய பேர் அது டெவலப் பண்ண வேண்டிய, அது என்னென்னு பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. இந்த அஜீரணத்துக்கும் மேசராசிக்கும் என்னென்ன தொடர்பு ரீசெண்டாக என்னென்னே தெரில, ஜீரணமாகலை அது ஆகலை அப்படின்ட்டு கொஞ்சம் பார்த்து இது பண்ண வேண்டியது. ரைட். இப்போ சார் எந்த மாதிரி கோயில் பரிகாரங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும்? கோயில் குளத்துக்கு செவ்வாய் பயிற்சி வேறு ஒன்றும் இல்லைங்க, மங்கள விநாயகர் தாங்க. செவ்வாய் உங்கள் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா கேதுவோட இருக்கிற மங்கள விநாயகர் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு மோட்சங்கள் கிடைக்கக்கூடியது. இல்லை பஞ்சமுக விநாயகர் இது பண்ணாலே போதும். அப்போ துர்க்கை வழிபாடு கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஏதோ ஒரு லாபத்தை தொழில் சம்மந்தப்பட்டதெல்லாம் பண்ணுறதுக்கு. இப்போ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சொன்னேன் இல்லையா, அது ஜாதக ரீதியாக பார்த்து என்ன இது மிஸ்டேக் இருக்குன்னு பார்க்கணும். திருமணத்துக்கு பார்த்திங்கன்னா வரன் திரும்பி வரும்போது அதுக்கு என்ன பண்ணணும் அதை ஜாதக ரீதியாக பார்க்கணும். ஹாரோஸ்கோப் ரீட்டில் பார்த்தா இன்னும் அவங்க பா அப்பாயின்மெண்ட் வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். சின்ன சின்ன சந்தேகங்கள் சொன்னதில் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்னது ஏதாவது உங்களுக்கு நடந்திருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். இப்போ அந்த எப்போவுமே செவ்வாய் கேது சம்மந்தப்பட்ட ஆடு மாடுகள் நாய் எல்லாம் கொஞ்சம் குறுக்க வர்ற நேரம் அதெல்லாம் பார்க்கணும். இந்த மேச ராசிக்கு ஒரு நாலஞ்சு ராசிக்கு வருது, இந்த ராசியும் உண்டு.
ரைட். இப்போ இந்த நேரத்தில் ராசி எண்களாக பெஸ்ட்டாக ஆறாம் நம்பர் எடுத்துக்கோங்க. கெட்டியாக ஆறாம் நம்பர் பிடிச்சிக்கோங்க. ஆறு நாலு இது போதும் இந்த செவ்வாய் பயிற்சியில். ரைட். கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட்னா கீழே இருக்க எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.